காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு
அனைவருக்கும் வணக்கம். நாம இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க இருப்பது எதிரியை அழிக்கக்கூடிய, எதிரியை துடிதுடிக்க வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தாந்திரிக முறை பத்தி தான் நாம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எதிரியை அழிக்கக்கூடிய முறை, அதாவது எதிரியை அழிக்கணும், அதே நேரத்துல அந்த எதிரி அழியணும் அப்படின்னாக்க துடி துடித்து அழியணும் அப்படின்றதுல ரொம்ப முக்கியமான ஒரு தாந்திரிக முறை இது. இந்த தாந்திரிகம் செய்யறதுக்கு என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க 5 கருங்கோழி முட்டை, 5 எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழம் என்ன செய்யணும் அப்படின்னாக்க நீங்க கடையில போய் வாங்கக்கூடாது, மரத்துல இருந்து நீங்க பறிக்கணும். நீங்களே உங்களுடைய கையால பறிக்கணும். பறிச்சதுக்கு பிறகு அதே போல கோழி, கருங்கோழி முட்டை வந்து நீங்க கடையில போய் வாங்கிடக்கூடாது, அடுத்த வீட்டுல வளர்க்கக்கூடிய கோழியில இருந்து வாங்கிடக்கூடாது. உங்க வீட்டுல வளர்க்கணும். அந்த வளர்த்துருக்க முட்டையை நீங்க எடுக்கணும். எடுத்து 5 கோழி, அதாவது 5 கோழி முட்டை, 5 எலுமிச்சம்பழம். இதை என்ன செய்யணும் அப்படின்னாக்க அமாவாசை அன்னைக்கு உங்களுடைய எதிரி யாருன்னு பார்த்து, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களை நிறைய விஷயங்களை வாழ விட்டுருக்க மாட்டாங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்களை தடங்களா இருப்பாங்க, அல்லது உங்களுடைய தொழில முடக்கம் செய்யக்கூடிய ஆட்களா இருப்பாங்க, அல்லது வேற ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார்கள் அப்படின்னாக்க அவங்களுக்கு இது மாதிரியான ஒரு தாந்திரிக முறைகள் செஞ்சீங்க அப்படின்னாக்க ஒவ்வொரு நாளும் துடி துடித்து அவர்கள் நரக வேதனை அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழல் உண்டாகும். அதுல இருந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்களே அவங்களுக்கு வராது. என்னன்னா அவங்களுக்கு பிரச்சனையை அவங்க சரி பண்ண முடியாத ஒரு கட்டம் வரும்பொழுது உங்களை பத்தி அவங்க நினைக்கவே மாட்டாங்க. அதனால உங்களுடைய எதிரிகள் யாருன்னு பார்த்து அவங்களுக்கு செய்யறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு பிரச்சனையுமே செய்யாதவங்க இது மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு பாவத்துக்கு ஒரு ஆளாகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதாவது உங்களுடைய எதிரி தானா, இவன் நமக்கு இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சிருக்கானா அப்படின்றத நல்லா தெரிஞ்சதுக்கு பிறகு நீங்க செய்யறது நல்ல விஷயம். தெரியாத ஒருத்தவருக்கு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சும்மா ஏதாவது ஒரு சண்டை நடந்திருக்கும், அந்த சண்டையில உன்னை நான் அப்படி பண்றேன் இப்படி பண்றேன்னு சொல்லியிருப்பாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு சில கஷ்டங்கள் ஏற்படலாம். அப்படி கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னாக்கா, நமக்கு இவன் ஏதோ பண்ணிட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த நபருக்கு நீங்க செஞ்சிடக்கூடாது. ஆனா உண்மையிலேயே அந்த நபர் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னாக்கா அந்த மாதிரி வேலைகள் செஞ்சிருக்க மாட்டாரு. ஏதோ கோபத்துல அந்த நேரத்துல அது உங்கள்கிட்ட ஏதாவது கத்திருப்பாரு தவிர அந்த மாதிரியான வேலைகள் செஞ்சிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் செஞ்சு கஷ்டப்படுறாங்க. அதனால அது உங்களுக்கு பண்ணியிருக்காங்களா அப்படின்றத உங்களுடைய எதிரி தானா, உங்களுக்கு அவர்கள் செய்வனை ஏவல் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பண்றது ஒரு நல்ல விஷயம். இப்போ இந்த தாந்திரிகம் எப்படி பண்றது நம்ம பார்க்கலாம். இந்த தாந்திரிகம் பண்ணக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னாக்க அமாவாசை அன்னைக்கு பண்ணணும். அமாவாசை அல்லது ஏதாவது ஒரு கிரகண வேலையில பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்க அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை இந்த வேலையை பார்க்கலாம். இதை என்ன செய்யணும் அப்படின்னாக்க, இந்த 5 முட்டை, 5 கருங்கோழி முட்டை, 5 எலுமிச்சம்பழம், இது எல்லாத்துலயும் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா உங்களுடைய எதிரினுடைய பேர் எழுதணும். எதிரினுடைய பேர் எழுதணும் அப்படின்னாக்க அந்த முட்டையில ஒரு பொம்மை வரையணும். அந்த பொம்மை வரைஞ்சி அந்த பொம்மையில உங்களுடைய எதிரி இவன் தான் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து எழுதணும். அந்த பொம்மை மேல அவருடைய பேர் எழுதணும். இப்ப என்ன செய்யணும் அப்படின்னாக்க, இது ரொம்ப ஒரு எளிமையான வேலை, பெரிய ஒரு செலவு செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக வேலை கிடையாது, ரொம்ப எளிமையானது தான். உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நீங்க உங்களுடைய பூஜை அறையில உட்காரலாம். அப்படி இல்லைனாக்கா முடிஞ்ச அளவுக்கு நீங்க பூஜை அறையில இருந்து பண்றது தவிர்த்துக்கலாம். என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு இதனுடைய கர்மாக்கள் உங்களை தாக்கலாம். அதனால என்ன செய்யணும் அப்படின்னாக்கா உங்களுடைய வீட்டு பூஜை அறையில செய்யக்கூடிய வேலைகளை தவிர்த்துருங்க. என்னால முடியாதுங்கய்யா, வெளியில போய் என்னால செய்ய முடியாது, வெளியே செய்யக்கூடிய இடங்கள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மட்டும் வீட்டுல பண்ணினால் போதும். அப்படி வெளியில பண்ணக்கூடிய வசதி இருக்கக்கூடியவங்க வெளியில பண்றது ரொம்ப சிறப்பு. இதை எப்ப பண்ணணும்னாக்க அமாவாசை அன்று இரவு 10 மணிக்கு மேல பண்ணணும். கிரகண வேலையில பண்ணீங்கன்னாக்கா அந்த கிரகண நாள் எப்போ வருதோ அந்த நேரத்துல நீங்க பண்ணலாம். இது என்ன செய்யணும் அப்படின்னாக்க, ஒரு சிகப்பு துணி விரிக்கணும். அந்த சிகப்பு துணி விரிச்சு அந்த 5 முட்டை, 5 முட்டை எப்படி வைக்கணும் அப்படின்னாக்க, ஒரு முட்டை ஒரு எலுமிச்சம்பழம், அடுத்த ஒரு முட்டை அடுத்த ஒரு எலுமிச்சம்பழம், அடுத்த ஒரு முட்டை அடுத்த ஒரு எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி வைக்கணும். இப்படி வச்சு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அதுக்கு முன்னாடி உங்களுடைய எதிரினுடைய புகைப்படம், அந்த எதிரினுடைய புகைப்படத்தை நீங்க முன்னாடி வச்சுக்கணும். நீங்க உட்காரக்கூடிய திசை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு திசையில பார்த்து அமர்ந்து உட்காரணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நீங்க அமர்ந்து கொள்ளக்கூடிய கீழே ஆசன பலகை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பலா பலகையில உட்காரணும். அப்படி இல்லைனாக்கா அத்தி பலகையில உட்காரலாம். இது ரெண்டுல நீங்க உட்கார்ந்து செய்யும் பொழுது அதோடைய வேலை மிக விரைவில் நடக்கும். அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இதுக்கு மந்திர பிரயோகம்லாம் கிடையாது.
நீங்க மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த எதிரிக்கு உங்களை என்ன செஞ்சானோ உங்களை பழிவாங்கின எதிரிக்கு என்ன நடக்கணும் அப்படின்றத உங்களுடைய மனதார நினைச்சு, அந்த எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்க தான் அந்த எதிரி. அந்த எதிரி நீங்க சொல்லக்கூடிய, அதாவது என்னுடைய எதிரி நீ நல்லா இருக்கக்கூடாது, அவன் அழிஞ்சு போகணும், அவன் எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றான், அல்லது அவனுக்கு நல்ல புத்தியை கொடு அப்படி நீங்க என்னெல்லாம் நினைச்சு என்ன வேண்டுறீங்களோ, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த எதிரிக்கு முன்னாடி அப்படின்னாக்கா அந்த எலுமிச்சம்பழம் முட்டை தான் அந்த உங்களுடைய எதிரி. அந்த எதிரிக்கு முன்னாடி நீங்க உட்காந்து வேண்டும் பொழுது என்ன செய்யும் அப்படின்னாக்கா நீங்க வந்து கற்பனை பண்ணிக்கணும். நீங்க சொல்றது எல்லாமே அவர் போய் சாடுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நீங்க அவரை வந்து ஒண்ணு நல்லவனா திருத்து, அல்லது அவனுக்கு இந்த விஷயத்த பண்ணு, அவனை இப்படி பழி வாங்கு அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனதுகளை நீங்க நினைச்சிட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, ஒரு மணி நேரம் அப்படியே உட்காந்து மனதார வேற எந்த சிந்தையும் இருக்கக்கூடாது, அந்த எதிரியினுடைய பத்தின ஒரு சிந்தை மட்டும்தான் இருக்கணும். அதை நினைச்சு அவனை நீங்க வேண்டணும். அப்படி வேண்டிட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, ஒரு மணி நேரம் வேண்டிடுவீங்க. வேண்டி முடிச்சதுக்கு பிறகு அப்படியே சிகப்பு துணியில என்ன செய்யணும், நல்லா கட்டிடணும். இப்போ நீங்க விரிச்சு வச்சிருக்க துணியை அப்படியே கட்டுறதை பத்தினா அப்படியே சுருட்டிட்டு ஒரு கருப்பு கலர் நூலை கொண்டு கட்டணும். கட்டி என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, ஒரு காளி கோவிலுக்கு முன்னாடி கொண்டு போயிட்டு இதை பிதைக்கணும். பிதைக்கணும் அப்படின்னாக்கா ஒரு மணி நேரம் பிதைக்கணும். அந்த கோவிலுக்கு முன்னாடி. இப்போ ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண விட மாட்டாங்க. கிராம பகுதியில் பார்த்தீங்கன்னா காளி கோவில் நிறைய இருக்கும், ஊருக்கு ஒதுக்குப்புறமா தான் இருக்கும். அந்த காளி கோவிலுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க ஒரு சின்னதாக ஒரு குழி நோண்டி இது மேலே நீங்க புதைக்கிற மாதிரி உள்ள வச்சிடணும். வச்சுட்டு அது மேலே உட்காந்து நீங்க வேண்டணும். அதாவது நல்லா ஆழமா நோண்டிக்கணும், உள்ளுக்குள்ள வைக்கணும். வச்சுட்டு அதற்கு மேலே நீங்க அமர்ந்துக்கிட்டு, இந்த எதிரி எனக்கு இதெல்லாம் செஞ்சான், அவனுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கணும், இல்ல எதிரி வந்து திருந்தணும், உங்களுடைய மனதுல என்ன நினைச்சு வேண்டுறீங்களோ வேண்டிக்கணும். வேண்டிட்டு என்ன செய்யணும்னா மறுபடியும் அதை தோண்டணும். தோண்டிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு முட்டை அந்த இடத்துல வச்சிடணும். வச்சு நீங்க மூடிடணும். அடுத்து ஒரு இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு முட்டையை எடுத்துட்டு போய் என்ன செய்யணும்னா மயானத்துக்கு கொண்டு போகணும். உங்களுடைய எதிரி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துக்கு உண்டான மயானத்துக்கு போகணும். அவருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மயானத்துக்கு போகணும். அந்த சுடுகாடு மயானத்துக்கு போயிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, அங்க நீங்க ஒரு பிதைச்சு வச்சிடணும். அங்க பிதைக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அமாவாசை வேலையில யாராவது இறந்துருப்பாங்க, அந்த மாதிரி ஆட்கள் நீங்க வைங்க. அப்படி இல்லையா யாராவது தலைச்சம் பிள்ளையா மூத்த ஆளா இருப்பாங்க, வீட்டுல ஒரே ஒரு பிள்ளையா இருப்பாரு, அவங்க இறந்துருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்க இறந்துருப்பாங்க. அவங்களுடைய தலைமாட்டில் கொண்டு போயிட்டு ஒரு எலுமிச்சம் மூலம் ஒரு முட்டையை வச்சிருங்க. அடுத்து இருக்கக்கூடிய 3 என்ன செய்யணும் அப்படின்னாக்க, அந்த எதிரி இருக்கக்கூடிய முச்சந்தி பகுதியில நீங்க பிதைச்சு வச்சிடணும். 3. நாலாவது என்ன செய்யணும் அப்படின்னாக்க, ஏதாவது பாலடைஞ்ச வீட்டுக்குள்ள கொண்டு போய் போட்டுறணும். பாலடைஞ்ச வீடு, இந்த வீட்டுக்குள்ள யாருமே போக மாட்டாங்க, அது ரொம்ப நாளாக ஒரு பேய் வீடு மாதிரி எங்கள் ஊரில் கிடக்குது அப்படின்னாக்கா அதில் கொண்டு போய் ஒன்று போட்டுறணும். அடுத்து அஞ்சாவதாக இருக்கக்கூடியதை உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய, உங்கள் பகுதி அப்படின்னாக்கா அந்த எதிரி இருக்கக்கூடிய சாக்கடை பகுதியில் போட்டுறணும். அப்படி போடும் பொழுது பார்த்தீங்கன்னாக்க அந்த எதிரிக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா நிறைய பாதிப்புகள் ஏற்படும், உடல் துர்நாற்றங்கள் ஏற்படும், அவருடைய பணம் செல்வாக்கு அனைத்துமே முடங்கும், அவருடைய பேரும் புகழும் நீங்கும், அவருக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் ஏற்படும், உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும், ஏகப்பட்ட விஷயங்கள் ஏற்படும். அப்போ நீங்க என்னெல்லாம் நினைச்சு நீங்க வேண்டுறீங்களோ அதுவும், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய எதிரிக்கு என்ன நடக்கும்னு நினைச்சு வேண்டுறீங்களோ அதுவும் நடக்கும். அது போக இது மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது அவருடைய உடல் உபாதைகள் நிறைய ஏற்படும். அதனால உங்களுடைய எதிரிக்கு இதை பண்ணலாமா அப்படின்றத நினைச்சு நீங்க பண்ணுங்க. எந்த ஒரு தவறுமே பண்ணாத ஆட்களுக்கு நீங்க பண்ண வேண்டாம். உங்களை பழி வாங்கக்கூடிய, உங்களை துடி துடிக்க வைத்த எதிரிக்கு மட்டுமே பண்ணுங்க. அவரு கண்டிப்பா அந்த வேதனை அனுபவிக்கட்டும். அதாவது பார்த்தீங்கன்னாக்க அனுபவிக்கட்டும் அப்படின்னா உங்களுடைய மனதுல தோணுனால் மட்டும் செய்யுங்க. அல்லது அவர் போயிட்டு போறாரு, அவருக்கு நல்ல புத்தியை கொடு அப்படின்னு நினைச்சு நீங்க பண்ணினாலும் நல்லதுதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில விஷயங்களுக்காக நான் கொடுக்கறது. கண்டிப்பாக இது மாதிரியான முறைகளை பயன்படுத்தி உங்களுடைய எதிரிகள்கிட்ட இருந்து நீங்க தப்பிச்சுக்கோங்க. தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் அடுத்த வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.